இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. தன்னுடைய குடும்பத்தோடு திருப்பள்ளிக்கு வந்துவிட்டு அந்த குடும்பத் தலைவர் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளோடு தன்னுடைய விலை உயர்ந்த காரிலே புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார் வீடு நோக்கி. அவ்வாறு சென்று கொண்டிருந்த போது நிறைய கம்ப்ளைண்ட்ஸாக சொல்லிக்கிட்டு இருந்தார். உள்ளே உட்காந்துட்டு புழுங்கிக்கிட்டு இருந்தார், புலம்பிக்கிட்டு இருந்தார். என்ன கொயர் அந்த கொயர், சும்மா எப்படி பாடணும், அந்த பாட்டெல்லாம் எப்படி பாடணும், இவங்க ஒன்றுமே நல்லாவே பாடவே இல்லை, சை இதெல்லாம் கொயரா, சவுண்ட் சர்வீஸ் என்ன சவுண்ட் சர்வீஸ் வச்சுருக்காங்க நம்ம சர்ச்சில், எந்த வார்த்தையும் கேட்கவே இல்லை, ஃபாதர் என்ன சொன்னாலும் ஒன்றும் புரியாத மாதிரி இருக்குது, எல்லாம் எக்கோ அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஃபாதர் என்னதான் செர்மன் வச்சாரு, ஒரு ஹோமிலியா வச்சாரு, நல்ல ஒரு வார்த்தை, நல்ல ஒரு மறையுறை, சுத்தரம் இல்லவே இல்லை. இந்த கோயில் சுத்தமாவா இருக்குது, அங்கே பார்த்தா அப்படி இருக்குது, இங்கே பார்த்தா இப்படி இருக்குது, ஒரு சேர் ஒருத்தவங்க எடுத்து போட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா அங்கங்கே தேடிட்டு போய் சேர்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்குது. அதுலேயும் ஒரு அமைதியாக உட்காந்து ஜெபம் பண்ண முடியுதா? அந்த சேரை பிடிச்சி இழுக்கிறாங்க, இங்கிட்டு உட்காந்து அது மாதிரி பேசுகிறாங்க, அங்கிட்டு உட்காந்து அது மாதிரி பேசுகிறாங்க. அதுவும் இன்னைக்கு நம்முடைய இன்னைக்கு திருப்பலி நிறைவேற்ற இருந்த, அதாவது அந்த அவர் பேசிட்டு போறாரு, இன்னைக்கு திருப்பலி நிறைவேற்ற இருந்த அல்லது திருப்பலிக்கு தயாரித்து இருந்த அந்த அன்பியம் ஒழுங்காவா தயாரிச்சிருந்துச்சு? சும்மா வந்துட்டு அப்பத்தான் கோயிலுக்குள்ள உட்காந்துட்டு நீ இன்ட்ரோடக்ஷனை படி, நீ தான் முன்னுரையை படிக்கணும், நீ தான் இதை எடுத்து படிக்கணும், நீ தான் இந்த வாசகத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரே சலசலப்பு, சை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போனாராம். இந்த பையன் பார்த்தான், அந்த விளையாடிட்டு இருந்த பையன் அவங்க அப்பா பார்த்து சொன்னானா, அப்பா நீங்கள் போட்ட 20 ரூபாய் உண்டியலுக்கு அது போதும்பா அப்படின்னு சொல்லி சொன்னானா. என்ன சொன்னா, நீங்கள் போட்ட 20 ரூபாய் உண்டியலுக்கு அது போதும்பா, சர்ச்சு சுத்தமாக இருந்தது போதும், அவங்க பாடினது போதும், ஃபாதர் கொடுத்த செர்மனம் போதும், இதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்களில் நம்முடைய கவனத்தை ஈர்ப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய நேரங்களில் நம்முடைய கவனங்களை ஈர்ப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நல்ல நகை நட்டோடு செம்மையாக சூப்பராக ஒரு புடவை வாங்கிக்கிட்டு சிலுக்கு புடவை நல்லா ஒன்று கட்டிக்கிட்டு அப்படி வர்றவங்களை பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த கண்ணு வச்ச கண்ணு எடுக்க மாட்டோம், அப்படியே பார்ப்போம். அதே போல் நல்ல அருமையான ஒரு வெள்ளை கதர் சட்டை போட்டுக்கிட்டு சூப்பராக ஒரு வேஷ்டியையும் கட்டிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு கோல்டு வாட்சு, நல்ல ஒரு கோல்டு செயின் அதெல்லாம் போட்டு நல்ல ஒரு கண்ணாடியோட அப்படி ஒருத்தர் வர்றதை பார்த்தா நமக்கு கண்கள் அவரை விட்டு நீங்காமல் இருக்கும். அதே போல சாலைகளில் போனாலும் சரி அல்லது வெளியிடங்களுக்கு போனாலும் சரி, நம்முடைய கண்களை கவருவது எதுவாக இருக்கும் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தோம்னா, எது பிரம்மாண்டமா இருக்கோ, எது கலர்ஃபுல்லா இருக்கோ, எது ஆடம்பரமா இருக்கோ, எது நல்லா அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு அப்படிலாம் இருக்குதோ அதுதான் நம்முடைய கண்களை கவர்வதாக இருக்கும், நம்முடைய கருத்துக்களை கவர்வதாக இருக்கும். ஆனால் இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு வேறு விதமான ஒன்று அவருடைய கவனத்தை கவர்ந்தது அல்லது அவருடைய கருத்தை கவர்ந்ததாக இருக்கிறதை நாம் காண்கின்றோம். யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய செல்வர்கள் வருகிறார்கள், நல்ல நீண்ட தொங்கலாடை அணிந்திருப்பார்கள், கட்டுக்கட்டா பணத்தை கையில் எடுத்துட்டு போயிட்டு அங்க கொண்டு போய் கோவில்ல காணிக்கையாக போட்டு கொண்டிருந்திருப்பார்கள். அவர்கள் ஆடம்பரத்தோடு, அவர்களோட ஆட்கள் நிறைய பேர் நடந்து வந்திருந்திருப்பாங்க ஆடம்பரத்தோடு. இதெல்லாம் அவருடைய கருத்துக்களை கவர்வதாக இல்லை. அல்லது அந்த கோவிலில் அன்றைக்கு அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்தி வைத்திருந்தார்களோ அது கவர்வதாக இல்லை. அன்றைக்கு அந்த ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தவர்கள் அல்லது அந்த ஆலயத்தில் திருப்பலியை வழிநடத்த வந்தவர்கள் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த சத்தங்கள் எல்லாம் அவருடைய கருத்தை கவர்வதாக இல்லை. ஆனா இவருடைய கருத்தை கவர்வதாக இருந்தது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஏழை கைம்பெண் தன்னுடைய பிழைப்புக்காக வைத்திருந்த தன்னுடைய பற்றாக்குறையின் போதும் அந்த 2 காசுகளை கொண்டு வந்து கடவுளுடைய திருமுன்னிலையில் காணிக்கையாக செலுத்தினாரே, அதுதான் அவருடைய கருத்தை கவர்ந்ததாக இருந்தது. அன்பிற்குரிய, நம்முடைய பார்வை வெவ்வேறாக இருக்கும். நம்முடைய கருத்துக்களை கவர்பவை பெரிய பெரிய காரியங்களாக இருக்கும், அல்லது செல்வங்களாக இருக்கும், செல்வர்களாக இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய கண்களை கவர்பவை அல்லது கடவுளுடைய கருத்துக்களை கவர்பவை அல்லது கடவுளுடைய உள்ளத்தை கவர்வது எது என்று கேட்டோம் என்றால், உள்ளத்தோடு நல்ல ஒரு மனதோடு நாம் கொடுக்கின்ற, நாம் செய்கின்ற சிறு சிறு நல்ல காரியங்கள் தான் கடவுளுடைய கருத்துக்களை கவர்வதாக இருக்கிறது, கடவுளுடைய எண்ணங்களை கவர்வதாக இருக்கிறது, கடவுளுடைய அன்பை பெற்றுத் தருவதாக இருக்கிறது, கடவுளுடைய கருணையை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக நமக்கு பெற்றுத் தருவதாக இருக்கிறது. நிறைய நேரங்களை நம்ம நினைக்கலாம், கடவுள் அவங்கள தான் கண்ணோக்குகிறார், இவங்கள தான் கண்ணோக்குகிறார், இவங்களுக்கு தான் எல்லாத்தையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார், நமக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நம்முடைய கண்கள் கலங்கலாம், நம்முடைய உள்ளமும் கலங்கலாம். அன்பிற்குரியவர்களை, நாம் செய்கின்ற அனைத்து அன்பு செயல்களையும் நீங்க ஆடம்பரமா செய்யணும்னு சொல்லி அவசியம் கிடையாது, தம்பட்டம் அடித்து செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, ஃப்ளெக்ஸ் ஒட்டி நீங்க போஸ்டர் போட்டு செய்யணும்னு சொல்லி அவசியம் கிடையாது, பலவிதமான சஞ்சலப்புகளோடு செய்யணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. மாறாக எளிமையோடு யாருக்கும் தெரியாமல் நீங்களும் நானும் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் கடவுளுடைய உள்ளத்தை, கடவுளுடைய கருத்தை கவர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இந்த பெண்மணியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இதுதான். எளிமையான மனத்தோடு என்னிடம் உள்ளதை என்னிடம் உள்ளதையும் இழப்பதற்கு நான் தயாராக இருக்கின்ற பொழுது கடவுள் நிச்சயமாக என்னை கண்ணோக்குகிறார், ஆசீர்வதிக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில நாம பல நேரங்களில் எதற்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம்? எல்லாரும் என்னைய பார்க்கணும், எல்லாரும் என்னை போற்றணும், எல்லோரும் என்னை புகழ வேண்டும் அப்படி சொல்லி அந்த மற்ற செல்வர்கள் எல்லாம் கொண்டு போய் எல்லாருக்கும் தெரியும்படியாக காணிக்கை கொடுத்து கொண்டிருந்தார்களே, அவர்களைப் போல நம்முடைய வாழ்வானது இருக்கின்றதா? அல்லது இந்த ஏழை கைம்பெண்ணை போல நம்முடைய வாழ்வானது இருக்கின்றதா? இருப்பதிலிருந்து கொடுப்பதற்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு பழமொழியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி அது கொஞ்சம் டப்புன்னு வர மாட்டேங்குது, அது பேர் என்ன சொல்றது, கொடுக்கும்போது தனக்கு இல்லாமல் பிறருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, தனக்கு போகத்தான் தானமும் தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஏழை பண்ணிட்டு அந்த மாதிரியான எண்ணமானது இல்லை இல்லையா? தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. நம்மளும் கூட நிறைய நேரங்கள்ல அதை சொல்லி கொண்டிருப்போம். எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எனக்கு இருந்து எனக்கு மீதி இருந்தாதான், எனக்கு போக மீதி இருந்தாதான் நான் அதெல்லாம் செய்வதற்கு தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியை சொல்லி கொடுப்பாங்க. தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும். ஆனா இந்த ஏழை கைம்பனிடம் அத்தகைய குணநலன் இல்லை. தன்னுடைய வாழ்வுக்காக வைத்திருந்த எல்லாவற்றையும் அவருக்கு கடவுளுக்கு காணிக்கையாக்கி விட்டார். திருப்பாடல் 118:9 அப்படியே நம்ம வாசிக்க கேட்போம். கடவுள்கிட்ட வந்து நம்ம கொடுக்கின்ற பொழுது, கடவுளிடம் நாம் கொடுக்கின்ற பொழுது, கடவுளுக்கு நம்மை காணிக்கையாக அளிக்கின்ற பொழுது கடவுள் எவ்வாறு நம்மை காத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாடல் 118 நம்ம வாசிக்க கேட்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய கொடுத்தலானது சில நேரங்களில் இது மாதிரி புகழ்ச்சியை விரும்புவதாக அல்லது ஆடம்பரத்தனமாக அல்லது வேறு விதமான அது என்ன சொல்றது, கொஞ்சம் என்ன மக்கள் எல்லாருமே அப்படியே வாயை பொளந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற விதமாக சில நேரங்களில் நாம கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுகின்றோம். ஆனால் கடவுள் எதிர்பார்ப்பது அப்படி அல்ல. நம்மிடமிருந்து கடவுள் எதிர்பார்ப்பது அப்படி அல்ல. எளிமையான மனதோடு, தாழ்மையான உள்ளத்தோடு, நொறுங்கிய உள்ளத்தோடு நாம நம்மிடம் இருப்பதை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக நிச்சயமாக கடவுளிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கின்ற பொழுது நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பவராக கடவுள் இருக்கிறார். அதே போல கொடுக்கின்ற பொழுது எனக்கு கிடைக்கணும் அப்படி சொல்லிட்டு ஒரு அப்படியே அந்த எதிர்பார்ப்புகள் நம்மிடம் இருக்கவே கூடாது. அந்த ஏழை கைம்பெண்ணிடம் இருந்துச்சான்னு சொல்லி தெரியாது, ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுத்தார், நிறைவாகவே அவர் பெற்றுக்கொண்டார். இன்றும் நினைவு கூறப்படுகிறார். நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக அவர் இருக்கிறார். நீங்களும் சரி, நானும் சரி, அதே போல உள்ளம் கொண்டவர்களாக தொடர்ந்து இறை இயேசு கிறிஸ்துவை போன்று அந்த ஜைஜாண்டிக்கா வர்ற, அலங்காரத்தோடு வர்ற, ஆடம்பரத்தோடு வருகின்ற அவற்றை கவனிக்காமல் எளிமையோடு வருகின்ற, ஏழ்மையோடு வருகின்ற, பணிவோடு வருகின்ற, கீழ்ப்படிதலோடு வருகின்ற எல்லோரையும் கவனிப்போம். நாமும் அவர்களைப் போல நாமும் வாழ்வோம். இறைவனுடைய ஆசீர்வை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.